புதிய கண்டுபிடிப்புகளுக்கான காப்புரிமைகளை பற்றி மாணவர்களுக்கு புரிதல் ஏற்படுத்த வேண்டும் எனவும் அதை எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் என்று ஆசிரியர்களும் கல்வியாளர்களும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வேண்டுகோள் விடுத்துள்ளார். அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் அரசும் கல்வி நிறுவனங்களும் இணைந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பேச்சு.
Will be a physical education director. Because unless you give the physical education director a seat at the table, directors, women on the board, it didn't happen. The two percent C S R in the country didn't happen. The traditional academic form, but as they say,
Address. Next, I request our guest of honor, Mister Radhakrishnan I A S, to please come forward and share a few words.
Uh, function. Most respected uh, Thiru Umashankar I A S, the Additional Chief Secretary, actually tagged on, and I am grateful to Times of India for having permitted me to speak for a brief while here. Entertainment. But Times of India has dedicated a separate kind of thing for you to draw an attention. ஏன் paper important? Because if you
Government Higher Secondary School, Kodambakkam. A D W Boys Higher Secondary
I E Vista.
And ladies and gentlemen, Srimati Krishna Mulchand, R M K R M K Bhatta, Kaliki Ranganathan Montfort, P M Shri Ashram, R A Puram. Of each zone with maximum entries from prelims to join us on the stage.
இந்த காலத்துக்கேற்ற எந்த மாதிரியான காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும், அந்த திட்டத்தை செயல்படுவதற்கு எது போன்ற கருவிகளை நாம் பயன்படுத்த வேண்டும், அன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்திற்கு தகுந்தாற்போல் அந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்திட வேண்டும் என்கின்ற வகையில்தான் இன்றைக்கு எங்களுடைய ஏன் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களையெல்லாம் அது போன்று உழைக்க வேண்டும், அதனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி என்பது first of all I would like to thank நம்முடைய Times of India for giving me the second time opportunity for this kind of program. பேசும்போது ஷேக் உத்மான் சார் சொன்னார், ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்துட்டார், லாஸ்ட் டைம் இப்படி தான் வந்தார் அப்படின்னு சொன்னாங்க. எஜுகேஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு வரும்பொழுது பிஃபோராக வரணும். ப்ரோக்ராம் இன் எஜுகேஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது ஃபோர் சி பண்ணி பண்ணணும். ஸோ இதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக எஜுகேஷன் சிஸ்டத்தில் நாங்கள் கடைபிடிக்கக்கூடியது. இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற வெரி ரெஸ்பெக்ட்ஃபுல் நம்முடைய உமாசங்கர் ஐஏஎஸ் சார் பல்வேறு விதமான இடிஐயில் என்ன நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம், குறிப்பாக ஸ்டூடெண்ட்ஸோட இந்த இன்னோவேட்டிவ் என்று வரும்பொழுது அதை எப்படி நாங்கள் அதை பயன்படுத்திக் கொள்கின்றோம். லாஸ்ட் இயர் எம்எஸ்எம்இ செக்டார் மூலமாக நடந்த சென்னை ட்ரேட் சென்டர் நடந்த அந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டேன் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களோடு. மேடைக்கு ஏறுவதற்கு முன்பாக அங்கே ஷோகேஸ் பண்ணி வச்சிருந்த ஒவ்வொரு இன்னோவேட்டிவ் ஐடியாஸையும் நாங்கள் பார்த்துட்டே வரும்போது ஒரு இடத்துல எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருந்தாங்க, Higher secondary school students. So அவங்களோட இன்னோவேட்டிவ் ஐடியாஸை அங்கே அவங்க காட்சியப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு இப்போ சார் சொன்ன மாதிரி அதற்கான நாங்கள் ஸ்பெஷல் ஃபண்ட் ஒதுக்குறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதை எவ்வளோ வேகமாக ஒரு அரசாங்கம் நம்முடைய மாணவ செல்வங்களுடைய இந்த கண்டுபிடிப்புகளை பயன்படுத்தி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அந்த நிகழ்வை பார்த்து நாங்கள் பிரமித்து போனோம். ஏன்னா அங்கே பெரிய பெரிய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்க, பல்விதமான யூத்ஸ்லாம் அங்கே இருந்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி ஒரு யூனிஃபார்ம் போட்டு எங்களுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே உட்கார்ந்தது தான் ஒட்டுமொத்தமாக அந்த நிகழ்ச்சிக்கே முத்தாய்ப்பாக அமைந்தது என்று சொன்னார். அது போன்ற ஒரு நிகழ்ச்சி. குறிப்பாக இது போன்ற நிகழ்வுக்கு நான் வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய என்னுடைய ஒன் ஆஃப் my family member கூட சொல்கிறேன், அன்பு சகோதரர் வி டி செல்வம் அவர்கள். இது எங்களுடைய தாத்தா காலத்திலிருந்து தொடர்ந்தக்கூடிய ஒரு நட்பு அது. ஆக இதை ஸ்டூடெண்ட்ஸ் ரிலேட்டடாக என்று வரும்பொழுது அதை எப்படி மறுக்க முடியும்? அது எல்லாத்துக்கும் டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்தாங்க நம்முடைய காம்பியூட்டர், சீக்கிரம் முடிங்க, ஏன்னா அமைச்சருக்கு பல்வேறு அடுத்த நிகழ்ச்சிகள், அடுத்த நிகழ்ச்சிங்கிறதும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான நிகழ்ச்சி தான், இது என்னுடைய தனிப்பட்ட நிகழ்ச்சி அல்ல. The very first time we are going to sign with Microsoft, Tamil Nadu government Microsoft sign பண்ண போகின்ற நிகழ்ச்சி.
நமது Honourable Sports Minister on behalf of our Chief Minister அவர் கலந்துக்க போகிறார். அந்த நிகழ்ச்சிக்கு போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அங்கம் அங்கேயும் இது போன்ற மாணவர்கள் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த நிகழ்ச்சி. அதற்கு நான் நம்முடைய இந்த நிகழ்ச்சி வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற என்னுடைய சகோதரர் செல்வம் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அருண்ராம் சார் ரொம்ப அழகாக, ரொம்ப ரொம்ப நட்ஷலாக more we than I, team ஒர்க்குங்கிறது எவ்வளோ முக்கியம் என்பதை ரொம்ப அழகாக ஒரு நடந்த ஒரு நிகழ்வின் மூலமாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நல்லபடியாக அவருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். அதே மாதிரி இங்கே நம்முடைய ராம்குமார் சார் பேசும்பொழுது சொன்னார்கள், ஸ்டூடெண்ட்ஸோடைய ஒபிசிட்டி ஜாஸ்தியாக இருக்கின்றது. இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த ஆர்டிக்கல் எல்லாம் நீங்கள் சொன்னீங்க. இரண்டு நாட்களுக்கு முன்பு தான் நாங்களும் எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நலம் நாடி அப்படிங்கிற ஒரு ஆப்பை நாங்கள் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த லான்ச் அது எதுக்காக, அந்த ஆப் வந்து இரு இருபத்தி ஒரு வகையான ஹெல்த் இஷ்யூஸ், மென்டல் இஷ்யூஸ் ரிலேட்டடாக ஒரு மாணவர்களை நாங்கள் ஸ்டடி பண்ணுறோம். நாங்கள் இதை ஒரு டீச்சர் தன்னுடைய வகுப்பிலிருந்து ஒரு மாணவனுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி பல்வேறு சேலஞ்சஸ், பல்வேறு இஷ்யூஸ், அவனுடைய பிஹேவியரில் ஒரு சேஞ்சஸ் இருக்குது, அவன் வந்து ரிசர்வ் டைப்பாக இருக்கிறான், அவனுக்கான ஃபிசிக்கலி சம் இஷ்யூஸ் இருக்குன்னா இதை ஸ்டடி பண்ணிவிட்டு எங்களுடைய ஸ்பெஷல் எஜுகேட்டர்ஸ்ட்டு அந்த ஆப்பை கொடுக்கும்போது அதன் மூலமாக அதை தெரிந்து கொண்டு அதை நாங்கள் எப்படி சரி செய்ய வேண்டும். So we have already started that program. But anyhow நீங்கள் இதை சொன்னனால இங்கே எல்லாத்துக்கும் இந்த அரங்கத்தில் சொல்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்கின்றது. டெஃபினட்டாக நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஐடியாஸ் ஒவ்வொன்றையும் நாங்கள் குறிப்பெடுத்துக் கொள்வோம். ரொம்ப ஷார்ட்டாக பேசியிருக்கிற நம்முடைய very respectful I A S officer Radhakrishnan sir, குறிப்பாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு இன்னைக்கு இருக்க பல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸில் ஒன் ஆஃப் the role மாடலாக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் சார் அவர், அவருக்கும் என்னுடைய நன்றிகள். இது எல்லாரும் பேசும்போது, உமாசங்கர் சார் பேசும்பொழுது செல்வம் சார் மட்டும் எங்கா தெரியல, நாங்கள் எல்லாருமே எங்கா தெரியோம். Because we are with students. எங்களுடைய பிள்ளைங்களோட நாங்கள் இருக்கும்பொழுது அருண்ராம் சார் சொல்கிற மாதிரி இவங்களோட அதிகம் நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணும்பொழுது நாங்கள் குழந்தையாகவே மாறிட்டோம். உதாரணத்திற்கு லாஸ்ட் வீக் வந்து கடலூரில் ஒட்டுமொத்தமாக ஸ்டேட் லெவல் ஒரு சயின்ஸ் எக்ஸ் எக்ஸ்போ நடத்தினோம். Only for the students, government school ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நாங்கள் பண்ணணும். நாங்கள் அதில் நான் அங்கே இருக்கிற சீனியர் மினிஸ்டர்ஸ்லாம் அதை கலந்து கொள்ளும்போது அந்த இன்னோவேட்டிவ் ஐடியாஸ் அந்த குழந்தைகள் வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண எக்ஸ்பிளைன் பண்ணால் நாங்களும் குழந்தைகளாகவே அந்த குழந்தைகளோட நண்பர்களாக மாறி அதை நாங்கள் கேட்டது என்பது இதுதான் நாங்கள் இளமையாக இருப்பதற்கு ஒரு ஒரு காரணமாக கூட இருக்கலாம் என்று தான் எனக்கு தோன்றுகின்றது. அண்ட் வெரி ஃபஸ்ட் டைம் இங்கே mostly people do not decide their future, they decide their habit, that habit decide their future. இன்றைக்கு அந்த மாதிரியான ஒரு habit, thinking innovative through science அப்படிங்கிற ஒரு சீட் பண்ணியிருக்கிறீங்க நம்மளுடைய Times of India. First of all அதற்கு என்னுடைய நன்றிகள். நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் டூ இயர்ஸ் பிஃபோர் என்னுடைய தொகுதி திருவெறும்பூர் தொகுதியில் தான் வானவில் மன்றம் அப்படின்னு ஒரு மன்றத்தை ஆரம்பித்து வைத்தார்கள். இந்த வானவில் மன்றம் என்பது எதற்கு என்று சொன்னால், சயின்ஸ் ரிலேட்டடாக நம்ம படிக்கக்கூடிய, அது வந்து ஃபிசிக்ஸில் நீங்கள் படிக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ் இருக்கின்ற தியரமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்க்கும்பொழுது இதை நம்முடைய வாழ்க்கையில் எங்கே பயன்பாட்டுக்கு அது இருக்கின்றது, நமக்கே தெரியாமல் ஒரு சயின்ஸ் இருக்கும் நம்மளுடைய லைஃப்பில். ஸோ அது இந்த வானவில் மன்றம் மூலமாக almost seven hundred ten educators Tamil Nadu மூலம் அவங்களுக்கு என்று ஒரு சயின்ஸ் கிட்டு கொடுத்து அந்த கிட் மூலமாக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் சென்று அந்த மாணவர்களிடம் இருக்கின்ற ஆப்ஜெக்ட்ஸ் மூலமாக நீங்கள் படிக்கிறீங்க இந்த லா, நீங்கள் படிக்கிற தியரம் இது எங்கே தெரியுமா அப்ளை ஆகுது, இது எப்படி அப்ளை ஆகுது தெரியுமா என்கின்ற ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங் ரிலேட்டடாக அதை நாங்கள் இன்றைக்கி எக்ஸ்பிளனேஷன் நாங்கள் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன். சும்மா மக்கடிச்சு போய் எழுதுறது வந்து பிரயோஜனம் இல்லை, எதற்காக இதை நாம் படிக்கின்றோம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு அதையும் இன்றைக்கி நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு சென்று, அது குறிப்பாக என்னுடைய திருவெறும்பூர் தொகுதியில் ஆதி திராவிட நலப்பள்ளியில் ஆரம்பித்து வைத்தார் என்பது எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக அதை நான் கருதுகின்றேன். அண்ட் நம்முடைய ஷேக் உத்மான் சார், நம்முடைய சகோதரர் செல்வம் அவர்கள்லாம் சொன்னது லாஸ்ட் டைம் நான் ஒரு ரெக்வஸ்ட் வச்சுருந்தேன். இதெல்லாம் நீங்கள் நம்முடைய ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் மட்டும் இல்லாமல் எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்களையும் கொஞ்சம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணுங்கள். இன்க்ளூசிவ் அண்ட் ஹோலிஸ்டிக் தானேங்க நம்முடைய தமிழ்நாட்டுக்கான தேவையான எஜுகேஷனாக இருக்குன்னு சொன்னேன். அதையும் உள்வாங்கிக் கொண்டு they are spread their wings. வெறும்னா சென்னை மட்டும் இல்லாமல் இன்றைக்கு அவங்க சொல்வது சேலம், திருச்சி, மதுரை என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே நான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தனிப்பட்ட முறையிலும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அறிவியல் சார்ந்த சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நம்முடைய கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது? நம்ம அரசியல் சட்டம் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் பிரிவு என்ன சொல்கிறது? நாட்டு மக்களை அறிவியல் மனப்பான்மை உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். அதை தான் நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அதை தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அதை தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையை நாங்கள் குறுக்கில்லை. ஆனால் எந்த நம்பிக்கையாகவும் அதை பகுத்தறிந்து பாருங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். அது சயின்ஸ் மூலமாக நீங்கள் கொண்டு வரும்போது உள்ளபடியே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கின்றது. ஏன்னா இன்றைக்கி நாங்கள் கடலூரில் நடந்த இவ்வளோ பெரிய எக்ஸிபிஷன் நானூற்றி ஐம்பத்தி ஆறு மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். Not only for the students, even for the teachers. அவங்க இன்னோவேட்டிவாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க கூட அதையும் நாங்கள் சேர்த்து இன்றைக்கு அதை பாராட்டி கொண்டிருக்கிறோம். அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் தென்னிந்தியாவுடைய அறிவியல் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்போ வந்து விஜயவாடாவில் நடக்க போகுது. அதுக்கு நான் அந்த பிள்ளைகளையும் ஆசிரியர் பெருமக்களையும் நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விதமான ஒரு செயல்பாட்டிலும் ஒரு அறிவியல் சார்ந்து ஒரு கண்டுபிடிப்புகளை ஊக்கப்படுத்துவதாகவும் இதெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய டீச்சர்ஸ்க்கும் சரி, மீடியா பார்ட்னர்ஸ் எல்லாத்துக்கும் நான் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கும் நான் சொல்கிற கோரிக்கை என்பது ஒன்றே ஒன்று தான். இந்த குழந்தைங்களுக்கு இந்த பேட்டன்ட் ரைட்ஸ்னால் எப்படி அதை கண்டு அது எப்படி அதை நம்ம எடுத்துக்கிறது எப்படி நம்ம வந்து பயன்படுத்துவது, அதை எப்படி அப்ளை பண்ணுறது கூட தெரியாமல் இருக்கின்றார்கள். அந்த சைனாக்காரன் ஒவ்வொரு வருஷமும் பல்லாயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகள் சின்னதாக கண்டுபிடிச்சா கூட பேட்டன் ரைட்ஸ் வாங்கி அவன் வச்சுக்கிறான். பட் நமக்கு அது தெரியல. அது நம்ம நான் ரொம்ப அழகாக நம்ம நம்ம வந்து என்னென்னமோ கண்டுபிடிக்கிறோம், மக்களுடைய நல்லதுக்காக கண்டுபிடிக்கிறோம், நம்மளுடைய சுயநலமாக நமக்கான நல்லதுக்காக கண்டுபிடிக்கலாம், மக்களுடைய ப பயன்பாட்டிற்காக, நாட்டின் பயன்பாட்டிற்காக, சமூகத்தினுடைய அந்த மேம்பாட்டிற்காக நம்முடைய கண்டுபிடிப்புகள் ஒவ்வொன்றுக்கும் இந்த பேட்டன் ரைட்ஸ் நம்ம எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதையும் நம்முடைய டீச்சர்ஸ், நம்முடைய இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரிய ஆளுமைகள், நீங்களும் அது போன்ற அவங்களுக்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடியது நம்முடைய மிகப்பெரிய ஒரு கட்டாயமாக இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் அந்த ஏன்னா ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது ஒரு பேட்டன்ட் எப்படி வாங்கணும் அப்படிங்கிறது. ஸோ குழந்தைகள், நீங்கள் நான் தான் கண்டுபிடிச்சிட்டேன், என்னோட கண்டுபிடிப்பு தான் இன்றைக்கி நீங்கள் சொல்லலாம், ஆனால் உங்களுக்கே தெரியாமல் இது வெளிநாட்டிலேருந்து அவங்க எடுத்துக்கிட்டு அவன் புதிய கண்டுபிடிப்பாக இங்கே நமக்கு அமைச்சு வைப்பான். ஏதோ ஒரு கிராமத்தில் நம்முடைய குழந்தைகள் கண்டுபிடித்து வைத்திருப்பாங்க, இதை நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேங்க ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ தாங்க இது வருது. நம்ம சில இடத்துல நம்ம பேசுறது நம்ம கேட்டிருப்போம். நம்ம அதுக்கு because நமக்கு அந்த பேட்டன்ட் எப்படி வாங்குறதுன்னு நமக்கு தெரியல. ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து முழுமையாக தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு நம்மளுடைய இங்கே வருகை தந்திருக்கிற டீச்சர்ஸ் குறிப்பாக இதை முழுமையாக இதில் தேர்ந்து பண்ண பல அருண்ராம் சார் சொன்ன மாதிரி பல பேர் கலந்து கொண்டாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அதுலேருந்து ஒரு சிலர் நாங்கள் எடுத்துக்கும் போது, ஏன்னா அந்த எவாலுவேஷன் டீமும் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சு. பாவம் அவங்க ஜஸ்ட் லைக் that அவங்களால வந்து இதுதான் நல்லா இருக்குது இது நல்லா இருக்குன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அவங்க வந்து அவங்க செலக்ட் பண்ணும்போது கூட ஒன்றை செலக்ட் பண்ணாமல் இருக்கும் பொழுது அந்த அந்த குழந்தையையும் மோட்டிவேட் பண்ணி தான் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணுமே தவிர அது மிகப்பெரிய சேலஞ்ச் அவங்களுக்கு தான் இருக்கின்றது. ஆக்சுவலாக உள்ளபடி அவங்களுக்கு hats off to them and for for the evaluation guides of the so இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ், உங்களுடைய கண்டுபிடிப்பு என்பது உங்களுடைய தனிப்பட்ட கண்டுபிடிப்பு, உங்களுக்கான உங்கள் பள்ளிக்கூடத்திற்கான பெருமை என்று நினைக்காதீர்கள். இது ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஸ்டேட்டோட பெருமை, ஒட்டுமொத்தமாக நம்ம இந்தியாவோட பெருமையாகத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் கருத வேண்டும். ஆக அந்த விதத்தில் இங்கே பல்வேறு போட்டிகளை இங்கே வென்று இங்கே என்னிடம் இந்த அவார்டெலாம் வாங்கியிருக்கின்ற உங்களுக்கும், உங்களுக்கு உறுதுணையாக இருந்த கைடாக இருந்த நம்முடைய டீச்சர்ஸ் உங்கள் ஒவ்வொருவருக்கும், குறிப்பாக இது போன்ற ஒரு நல்ல நிகழ்வுகளை நம்முடைய நாட்டு மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள் நீங்களும் முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா நாலேஜ் பார்ட்னர்ஸ்ன்றது எங்களோட கைட்ஸ் மட்டும் இல்லை, நீங்களும் தான். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு இன்னோவேட்டிவாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா பண்ணுறாங்க, ஒரு அரசாங்கம் செய்கின்றது, இது நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் சார்ந்து என்று வரும் பொழுது அதையும் நீங்கள் நாட்டு மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்ற என்னுடைய கோரிக்கையோடு ஒரு நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை சார்ந்திருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த ரெண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Thank you very much. I request everybody to quickly break for tea.